வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சட்டப்பேரவையில் கள்ளச்சாராயம் ஸ்டாலின் வசமாக சிக்குகிறாரா? நேற்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இறந்தவர்களுடைய கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய அந்த இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உடனடியாக சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே மீண்டும் சட்டப்பேரவை தொடங்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இல்லை நாளைக்கே கூட, வெள்ளிக்கு சாரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு விடுமுறை, திங்கட்கிழமை மீண்டும் சட்டப்பேரவை கூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது ஒரு புறம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த கள்ளச்சாராயம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது பகிரங்க முறையில வந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. மெத்தனால் யூஸ் பண்ணதுனால தான் வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டுக்கள் ரொம்ப அதிகமாக வலுவாக வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கப்பட்டாலும் கூட அதை கொஞ்சம் அழகாக கவனித்து நீட்டாக பண்ணியிருக்கலாமே, ஏன் அதை வந்து தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்றது இங்கே எல்லாருடைய ஒரு கேள்வியாகவும் ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மறுக்க முடியாது, மறுத்துற முடியாது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் கண்டிப்பாக சட்டப்பேரவையில் நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்த வாய்ப்பு மிக பிரகாசமாக வந்து பார்த்திங்கன்னா உண்டு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சட்டப்பேரவையில் அந்த கள்ளச்சாராய விவகாரத்தின் காரணமாக தமிழகத்தின் முதலமைச்சரே வந்து பார்த்திங்கன்னா பதவியை விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கைகளும் எழுந்திருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த அளவிற்கு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சூடு பிடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் டெஃபினெட்லி கள்ளச்சாராய விவகாரம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால இங்க பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சர் சிக்காமல் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட உளவுத்துறை ஏற்கனவே ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்தாங்க. செஞ்சி மஸ்தான அவசரப்பட்டு தூக்கி இருக்கீங்க, ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பு தெரியுது, ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க. செஞ்சி மஸ்தான் தூக்குனதால இப்போ அவர் ஒரே கொண்டாட்டத்தில் இருப்பார். ஏன்னா இப்போ அவர் பொறுப்புல இல்லை, கேட்டாலும் கூட யாரோ பண்ணியிருக்காங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத அங்கேயும் ஒரு பக்கம் வந்து கேள்வி கணைகள் அப்படின்றது தொடுக்கப்பட்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பதும் கிடைக்க பெற்று கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ பார்க்கலாம் சட்டப்பேரவையில் கள்ளச்சாராய விவகாரம் எப்பேற்பட்ட திருப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.